பெரம்பலூர் மாவட்ட பட்டியல் வெளியேற்ற பேரவையின் சார்பாக எசனை இல்லத்தின் தலைமையேற்று நடத்தக்கூடிய பாரதிய அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்த அஜித் அவர்களுக்கு நாங்களே எல்லாத்தையும் பண்ணால் நீங்கள் என்ன சிறப்புரையாற்றுவதற்காக தலைமையேற்று வந்திருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர் நலசங்கத்தின் தலைவரும் நிறுவனமான டாக்டர் பால் சிறப்புரையாற்ற வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். என் தொப்புள் கொடி உறவுகளை மீண்டும் மீண்டும் வருட வருடம் சந்திப்பது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்ம கட்சிக்கு அப்பாற்பட்டு நம்மளோட நீண்ட நாள் கோரிக்கையான தியாகி இமானுவேல் சேகரனாரில் அரசு விழாவாக்க வேண்டும் என்று நாம் அனைவரதும் கோரிக்கையாக இருந்தது. அதை இந்த அரசு அக்டோபர் 9 அரசு விழாவாக அறிவித்ததுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தியாகி இமானுவேல் சேகரனார் நமக்கான ஒரு போராளியாக இருந்தார். சிறு வயதிலேயே அவர் படுகொலை செய்யப்பட்டார். சாதிக்க எதிர்ப்பினால்தான் அவர் படுகொலை செய்யப்பட்டார். அதனால் அவரும் சரி, சுதந்திர போராட்டத்துக்காக போராடியவர், மிலிட்ரியாகிலே பணிபுரிந்தவர். அதனால் நம்ம அனைவரும் நம் சமூக வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும். நம் சமுதாய வளர்ச்சியே நம் வளர்ச்சியாக இருக்க வேண்டும். படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். நல்லா எல்லாருமே படிங்க, தொழில் தெரிஞ்சவங்க தொழில் பண்ணுங்க. இந்த தேவையில்லாத இந்த மது பழக்கம் அந்த பழக்கத்துக்கெல்லாம் இளைஞர்கள்லாம் யாரும் அடிமையாகிடாதீங்க. அதெல்லாம் நம்மளோட வாழ்க்கையவே இதாக்கிறோம். அதனால் மேலும் மேலும் இந்த மாதிரி விழாக்களை எடுத்து எப்பயுமே எசனை கிராமத்தில் நல்லா சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கீங்க. ஒரு மணியாக இருந்தாலும் சரி, மணியாக இருந்தாலும் ஓடுமலை முப்பாடு எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து நல்லபடியாக செய்கிறீங்க. இதே போல் வரும் வருடம் செய்ய வேண்டும். வர அக்டோபர் 9 அரசு விழா அன்னைக்கு நம்ம மிகப்பெரிய அளவில் பழைய பேருந்து நிலையத்தில் நம்ம ஒரு ஐயாவோட படத்தை வச்சு ஒரு விழா எடுக்கிறோம். எல்லாருமே அவசியம் வந்து கலந்துக்கணும்னு கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.
நம்ம ஏன் வந்துட்டு பட்டியல் வெளியேற்றதை வந்து அங்கீகரிக்கிறோம் அப்படின்னா, நமக்கான இடஒதுக்கீடு இங்கே எங்கேயுமே இல்லை. ஆனால் இன்றைக்கி சமூக நீதி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய அரசுகள் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு யார் யாரெல்லாம் தேவைப்படுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் அந்த இடஒதுக்கீட்டை கொடுத்துட்டு நமக்கான இடஒதுக்கீட்டை வந்து தராமல் இருக்கிறனால தான் நம்ம பட்டியல் வெளியேற்றம் கேட்குறோம். நம்ம பட்டியல் வெளியேற்றம் போயிட்டோம் அப்படின்னா நமக்கான வேலைவாய்ப்பு, கல்வி, பொருளாதாரம் எல்லாமே வந்து நம்மளுடைய இடத்துல நம்ம மட்டும்தான் போக முடியும். நம்ம இல்லாமல் வேறு யாரும் போகிறதுக்கு அங்கே முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பட்டியல் வெளியேற்றத்தை நம்ம ஆதரித்து நம்ம வந்து நிறைய கோரிக்கைகளும் இல்லை அரசு தரப்புல இருந்து யாராவது நமக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் அதை வந்து கோரிக்கையாகவோ இல்லை மனு மூலமாகவோ நம்ம வந்து சமர்ப்பித்து அதை நம்ம எதிர்த்து வந்து மேற்கொண்டுட்டு இருக்கோம். விரைவில் அந்த பட்டியல் வெளியேற்றம் வந்துடும். ஏன்னா இடஒதுக்கீடு வந்து நம்ம இருக்கிற அந்த 18% வந்து 3% வந்து வேற ஒருத்தருக்கு இடஒதுக்கீடு தனியாக கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த இடத்துல போய் நீயோ இல்லை நான் வேற யாரும் வந்து பூர்த்தி செய்ய முடியாது. அவங்க மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், அவங்க தான் அதை அனுபவிக்க முடியும். அது மாதிரி நமக்கான மக்கள் தொகை கணக்கெடு அடிப்படையில் நமக்கு தர வேண்டிய அந்த இடஒதுக்கீட்டை அரசுக்கிட்ட நம்ம கோரிக்கை வச்சுருக்கோம். சராசரியாக வந்து 9.5 நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் எவ்வளோ கொடுப்பாங்கங்கிறது அது தெரியாது. நம்ம கொடுக்குற அழுத்தத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி மாணவர்களாகட்டும் இளைஞர்களாகட்டும் எல்லாமே வந்து கையில் செல்ஃபோன் வச்சுருக்கீங்க. உங்களுடைய செல்ஃபோன் தான் உங்களுடைய ஆயுதம். வந்து சமூக ஊடகங்கள் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, ட்விட்டர் இருக்குது, மற்ற வாட்ஸ்அப்பில் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது. இதுலெல்லாம் மற்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பரப்புறீங்க. ஆனால் நமக்கு சமூகம் சார்ந்த நமக்கு தேவையானதை நீங்கள் வந்து பரப்புரை செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து அரசுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்கும். அந்த அழுத்தத்தை கொடுக்கும்போது அவங்க வேறு வழி இல்லாமல் நமக்கு செஞ்சு தான் ஆகணும். இது யாருமே நம்ம வந்து பின்தொடர்ந்து செய்கிறதில்லை. அதை வந்து இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம செய்வோங்கிறத உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நான் குறிப்பாக வந்து பள்ளி மாணவர்கள்லாம் வந்து ஒரு படிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, வேறு எந்த வேலை விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு திட்டத்தோட அதில் வந்து படிங்க, முழுமையாக படிங்க. நீங்களாம் நாளைக்கு வரக்கூடிய தலைவர்கள் தான். நீங்களாம் இருக்கீங்கல்ல, நீங்களாம் வந்து அடுத்த தலைமுறை, அடுத்த ஒரு வரலாம், ஒரு டெப்டி கலெக்டராக வரலாம். அது மாதிரியான விஷயங்களை வந்து படிங்க. ஒரு ஜட்ஜாக வரலாம். அந்த மாதிரியே ஒரு சப்ஜெக்டை எடுத்து படிங்க. அதில் அப்படின்னா படிச்சீங்கன்னா தான் நீங்கள் ஒரு டெல்லியில் போய் உட்காந்து நாளைக்கு வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து இப்போ செய்கிறீங்க அப்படின்னா, நான் இங்கேருந்து ஃபோன் அடிச்சு உங்கள்கிட்ட பேசலாம். இந்த மாதிரி இங்கே சூழல் நடந்துருக்குது, நீங்கள் அங்கே அழுத்தம் கொடுங்கன்னு சொன்னால் நீங்கள் கொடுத்தா கண்டிப்பாக செஞ்சாகணும். அதான் அதிகாரம். கல்வி தான் ஃபஸ்ட்டு முக்கியம். கல்வி மேம்பட்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் அதிகாரத்தில் போய் உட்காந்துருவீங்க. நீங்கள் அதிகாரத்தில் உட்காந்துட்டீங்கன்னா நீங்கள் அங்கே நினச்சது எது வேணாலும் நீங்கள் சாதிக்கலாம். சரியா? நீங்கள் அதனால் வந்து படிப்பறிவு வந்து மிக மிக முக்கியம். எல்லாத்துக்கும் இதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக இறந்து போன தீபக் ராஜா கூட வந்து நிறைய கிராமங்களில் கொண்டு போய் அவர் வந்து அந்த கல்வி அறிவை தான் புகுத்துறது தான் எல்லா நிறைய இடத்துல வந்து சண்டை போட்டு அவர் சிறைக்கு சென்று நிறைய இது வந்தாங்க. அது மாதிரி தான் வந்து பாரதி தேவேந்திரனும் வந்து 17 வருஷமாக வந்து இந்த கம்யூனிட்டியில் இருக்கார். இதே மற்ற கம்யூனிட்டியில் இருந்திருந்தாங்க அப்படின்னா அவர் இந்நேரம் ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ ஆயிருப்பார்.
இந்த கம்யூனிட்டியில் வந்து யாருமே புரிதல் இல்லாமல் அதை வந்து அப்படி அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. விட்டுட்டு போயிடுறதுனால அவர் எதிலே சம்பாதிக்கிறார், அதில் சம்பாதிக்கிறார், ஒரு முரண்பாடான கருத்துக்கள் தான் இருக்கே தவிர அவர் வந்தால் நமக்கு நல்லது செய்வார் அப்படிங்கிறத யாருமே யோசிக்க கிடையாது. இது ஒரு விஷயம். ஏன்னா அடுத்த டைம் ஒரு சீட்டு கொடுக்குற மாதிரி வாய்ப்பு இருந்ததுன்னா நம்மளாம் வந்து ஒருங்கிணைச்சு வேலை செஞ்சு அவரை வந்து ஜெயிக்க வச்சோம்னா அவருக்கு கீழே நம்ம வந்து ஒரு கான்ட்ராக்ட் வேலை எடுத்து செய்யலாம். இல்லை வேறு ஏதாவது அரசு துறையில் வந்து நம்ம போய் வேலை வாய்ப்பு வாங்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். ஒரு நல்ல படிப்பு கொடுத்து செய்யலாம்.